உங்க சேனல் அவங்க பார்த்துட்டு வராங்கன்னா ஸ்டார்டிங் 1750 ரூபா வந்து நம்ம ட்ரோன் கொடுத்துருவோம்.
ஓகே,
ட்ரோனுக்கு தகுந்த ஸ்டெபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி பிரைஸ் மாறும்.
சரிங்க.
அதோட கேமரா கிளாரிட்டி, அதோட வெயிட், அதோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ஓகே.
1750க்கு இந்த ட்ரோன் கொடுத்துருவோம். 998 Pro Max. இந்த ட்ரோன் நீங்க வெளியே எங்கேயும் வாங்குனீங்கன்னா 2000ல இருந்து 2500 வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. இந்த மாடல், இந்த பாக்ஸ் தான். பேசிக்ல வந்து அடுத்து வந்து இந்த மாடல் DM97 model. இந்த ட்ரோன் நீங்க வெளியே போனா கரெக்டா வந்து 2500 ருபீஸ் வரைக்கும் செல் பண்ணுவாங்க. J2ன்னு சொல்லி ஒரு மாடல், J2 drone. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே 3500 வரைக்கும் செல் பண்ணுவாங்க. 2750 ருபீஸ் நம்ம இந்த J2 கொடுத்துடலாம். இந்த ட்ரோன் வந்து 3000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பிளாட்டா 2500 ருபீஸ். நல்ல ஸ்டேபிளான சூப்பர் ட்ரோன். 2500 ரூபாய்க்கு இந்த ட்ரோன். ஆர்சி கார்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் டயர் வித் பபிள்ஸோட வந்துடும். இந்த மாதிரி ஆர்சி கார்ஸ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய இருக்கும். இந்த கார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ருபீஸ் வரும். இதுல பேசிக்கா உங்களுக்கு வேணும்னு சொன்னா 650, 800, 1000 இந்த ரேட்ல எல்லா ரேட்லயுமே ஆர்சி கார்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு நல்ல பிரீமியமான ஒரு ஆர்சி கார் வித் உங்களுக்கு கேமராவோட வந்துடும். பிளாட்டா 2400 ரூபாய்க்கு இந்த ஆர்சி கார் நம்ம கொடுத்துருவோம் வித் கேமராவோட வர்றது. இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வாட்ச் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து கையிலேயே பாத்தீங்கன்னா சென்சார்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சின்ன ஹெலிகாப்டர் தான். கை நீங்க மேல தூக்குனா மேல போகும், கீழே வரும். அந்த மாதிரி ஃபுல்லா மெட்டல்ல வர helicopter.
Hi, welcome back to JD Ravi Varma. எங்க இருக்கோம்? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல வந்து யூனிக்கான ஒரு பிளேஸ் வந்துருக்கோம். அதாவது ட்ரோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பொருள் வந்து பாத்தீங்கன்னா 100% குவாலிட்டியான வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ராயல் கேஜெட்ஸ்ல இருக்கிறோம். அண்ணா வணக்கம்,
வாங்க, நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கிறீங்களா? Okay bro. Bro நம்ம பேர் என்ன ப்ரோ? நம்ம ராயல் கேஜெட்ஸ் எங்க லொகேட் ஆகி நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிருங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ராயல் கேஜெட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வாட்சஸ், இந்த மாதிரி ஏர்பாட்ஸ், கேஜெட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ. ம் ஓகே ப்ரோ.
இது வந்து இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து நம்ம ட்ரோனுக்காக வந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம்.
ஓகே, நான் எதுக்காக வந்தேன்னா நிறைய பேர் வந்து நம்ம கோயம்புத்தூர்லயே வந்து பாத்தீங்கன்னா ராயல் கேஜெட்ஸ்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரைஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி நல்லா நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா ஆமா, ஓகே.
அதனால நான் செக் பண்ணிட்டு போனேன்னு வந்தேன் ப்ரோ.
இப்போ ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் 2000 கிலோ வித்துட்டு இருக்கோம்.
Okay bro.
உங்க சேனல் அவங்க பார்த்துட்டு வராங்கன்னா ஸ்டார்டிங் 1750 ரூபா வந்து நம்ம ட்ரோன் கொடுத்துருவோம்.
Okay
1750 ரூபா வந்து ஸ்டார்டிங் ட்ரோன் ஸ்டார்ட் ஆகி 6000 ரூபா வரைக்குமே ட்ரோன்ஸ் இருக்கு.
okay bro.
Different டிஃப்ரெண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி, அந்த ட்ரோனுக்கு தகுந்த ஸ்டெபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி பிரைஸ் மாறும்.
ம் சரிங்க.
அதோட கேமரா கிளாரிட்டி, அதோட வெயிட், அதோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ம்
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனா கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன்.
okay bro. Okay bro, super bro. காமிச்சிருங்க, நம்ம வியூவர்ஸ் வந்து பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும், டக்குன்னு பிளேஸ் பண்ணிடுவாங்க order.
Okay Okay, drone பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் வந்து இங்கே ட்ரோன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro.
எல்லாமே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் வந்து நான் வந்து கொடுத்துட்டு இருக்கிற ட்ரோன் இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1750க்கு இந்த ட்ரோன் கொடுத்துருவோம். 998 Pro Max. இந்த ட்ரோன் நீங்க வெளியே எங்கேயும் வாங்குனீங்கன்னா 2000ல இருந்து 2500 வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. இந்த மாடல், இந்த பாக்ஸ் தான். இது வந்து பிளாட்டா பார்த்தீங்கன்னா 1750 ருபீஸ்க்கு வந்து இந்த ட்ரோன் நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக்ல வந்து அடுத்தது வந்து இந்த மாடல் DM97 model. இது வந்து பார்த்தீங்கன்னா DM97 2000 rupees வரும். இந்த ட்ரோன் நீங்க வெளியே போனா கரெக்டாக வந்து 2500 ருபீஸ் வரைக்கும் செல் பண்ணுவாங்க. சிம்பிளா பேசிக்கா உங்களுக்கு வந்து கிட்ஸ் கேட்டகரியில வர்றதுக்கு 2000 பட்ஜெட்ல இது ஒரு பெஸ்டான ட்ரோனு.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2500 ருபீஸ் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா J2 சொல்லி ஒரு மாடல், J2 drone. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே 3500 வரைக்கும் செல் பண்ணுவாங்க. 2750 ருபீஸ் நம்ம இந்த J2 கொடுத்துடலாம். அதுலேயே பாத்தீங்கன்னா J1 இருக்கு. இதுல ரெண்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு, வித் ஸ்ட்ரிப் லைட்ஸோட வரும். சூப்பரா இருக்கும் இந்த ட்ரோனு. ஸ்டெபிலிட்டி சரி நல்லா இருக்கும். இந்த ட்ரோன் வந்து 3000 ருபீஸ் வரைக்கும் சேல் பண்ணுவோம். பேட்டரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 mAh அளவுக்கு பேட்டரி கொடுத்துருப்பாங்க. பேட்டரி பிக் பேட்டரி மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து டியூவல் பேட்டரி கொடுத்துருப்பாங்க. கேமரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் ரெண்டு சார், அதாவது டியூவல் கேமராஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேட்டரி வரும். இந்த ட்ரோன் வந்து 3000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பிளாட்டா 2500 ருபீஸ். நல்லா ஸ்டேபிளான சூப்பர் ட்ரோன். 2500 ரூபாய்க்கு இந்த ட்ரோன். நெக்ஸ்ட் இதுலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு P18 ப்ரோன்னு ஒரு மாடல் இருக்கு. இது நல்லா இருக்கும். இது உங்களுக்கு சைடு அவாய்டன்ஸ் எல்லாம் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். நல்லா ஒரு 30-40 ஃபீட் வரைக்கும் ஹைட் போகும். பிளாக் அதே மாதிரி ஆரஞ்சு ரெண்டு கலர்ஸ் இருக்கு. ப்ரீமியமா இருக்கும். பிளாட்டா 3000 இந்த ட்ரோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து DM99 ஒரு மாடல் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பேட்டரி தான் வரும் இந்த ட்ரோன்ல. பட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேபிள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். 4000 வரைக்கும் இந்த ட்ரோன் வெளியே விற்பாங்க. உங்களுக்கு சிங்கிள் பேட்டரி DM99 drone பிளாட்டா 3200 ருபீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து S11 ஒரு மாடல் இருக்கு ட்ரோனு. S11 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஸ்டைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் லைட்ஸ். இது ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதான் உங்களுக்கு கேமரா பார்த்தீங்கன்னா மேனுவலா செட் பண்றது இருக்கு. ஆட்டோமேட்டிக் இதான் பேசிக்கா உங்களுக்கு ஸ்டார்டிங் வருது. சூப்பரா இருக்கும். இந்த ட்ரோன் வந்து 4000 தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். S11 3500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அதுலயே பார்த்தீங்கன்னா S12 ஒரு மாடல் இருக்கு உங்களுக்கு. அந்த ட்ரோன் வாங்கினீங்கனாலும் சேம் உங்களுக்கு 3500 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பிரீமியமான ட்ரோன்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்கு எங்கிட்ட. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் P1 ஒரு மாடலு சூப்பரா இருக்கும். பார்த்தாலே தெரியும் மான்ஸ்டர் P1 போட்டிருக்கு பாருங்க மாடல் நம்பர். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ட்ரோன் மாதிரி சேம் கலர்ஸ் இந்த மாதிரி ஆஷ் கலர் கிரே கலர்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா 4000 ருபீஸ் வரும். இது நல்லா ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். கேமரா கிளாரிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். இது ஃபுல் ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட வந்துடும். அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா JS2 Pro ஒரு மாடலு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இந்த சைடு வந்து உங்களுக்கு வர வேண்டிய அக்சசரிஸ் எல்லாமே இதுல வந்துடும். இந்த ட்ரோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ருபீஸ் வரும். பிரீமியமான drone, full option watch, full option drone. இது உங்களுக்கு 4500 ருபீஸ் வரும். அது இல்லாம நிறைய பிரீமியமான ட்ரோன்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி 1750 ரூபா நீங்க ட்ரோன் வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு வந்து 5000 6000 வரைக்கும் ட்ரோன் இருக்கு. நீங்க எந்த ட்ரோன் வாங்கினாலுமே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரி கேஸ் வந்து இந்த பாக்ஸ்லயே கொடுத்துருவாங்க. இந்த கேரி கேஸ்க்குள்ள பாத்தீங்கன்னா எல்லா ட்ரோனுக்கும் தேவையான பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா வர்ற ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டரி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மாடல் ட்ரோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பேட்டரி தான் வரும். ஒவ்வொரு மாடல் பாத்தீங்கன்னா டபுள் பேட்டரி வரும். நீங்க பேசிக்கா வாங்கினாலே டபுள் பேட்டரி வரும். நீங்க 4000 வாங்கினாலும் சிங்கிள் பேட்டரி வர மாதிரி ட்ரோன்ஸ் இருக்கு. இந்த ட்ரோனுக்கு தேவையான அடிஷனல் விங்ஸ் அப்படின்னா இந்த அப்டாக்கிள்ஸ் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இன்கேஸ் உடஞ்சிருச்சு ட்ரோன்ல விங்ஸ் மாத்தணும், நீங்களே மாத்துறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர், ஒரு சார்ஜிங் கேபிள், அதுக்கு தேவையான உங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலர் பாத்தீங்கன்னா அதுலயே கொடுத்துருவாங்க. நீங்க பேட்டரி போட்டு ஆப்ரேட் பண்ணி இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வைஃபை வந்து கனெக்ட் பண்றதுக்கு ஒரு யூசர் மேனுவல் புக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நீங்க பார்கோட் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா அது மூலியமா நீங்க வந்து ஆப் மூலியமா ட்ரோன் கனெக்ட் பண்ணி நீங்க போட்டோஸ் வீடியோஸ் கூட எடுத்துக்கலாம் இந்த ட்ரோன்ஸ்ல.
பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு கேமரா கிளாரிட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரோன் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா 4K ultra HD இந்த மாதிரிலாம் போட்டிருக்கும். பட் 4K எல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஆவரேஜா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 720 FB அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா ஒர்க் ஆகும். ஒரு 2.5 5 மெகா பிக்சல் வரைக்கும் இந்த எல்லா ட்ரோன்ஸுமே இருக்கும். இதுலயே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நான் இப்போ வந்து 4000 வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுலயே பார்த்தீங்கன்னா 5000 6000 வரைக்கும் ட்ரோன் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A13 Proன்னு ஒரு ட்ரோனு. இது வந்து உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும். ஃபுல்லா கார்பன் ஃபைபர் மாதிரி உங்களுக்கு ட்ரோன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மோட்டார்ஸ்ல வர்ற உங்களுக்கு ட்ரோனு ஃபுல்லா காப்பர் ஏர்ல வரும். ட்ரோனே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ட்ரோன் 6000 வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த ட்ரோன் ஃபிளாட்டா பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸ்க்கு டபுள் பேட்டரி உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா டாப்பான ப்ரீமியமான ட்ரோன் சொன்னா அதான் உங்களுக்கு இதுக்கு இதுக்கு சைஸ் பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி சைஸே பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். இதுல வர கலர் லைட்ஸ்ல இருந்து அதோட மோட்டரு, அதோட உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சார்ஜ் இருக்கிற ட்ரோன் நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு லைட்டிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். நல்ல வெயிட்டான ட்ரோனு, குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு கேமரா கிளாரிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா 6000 ருபீஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரீமியமா இருக்கும். சிங்கிள் பேட்டரி வரும். உங்க இவரோட சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிளாட்டா பாத்தீங்கன்னா 5000 ருபீஸ் நான் இந்த ட்ரோன் கொடுக்குறேன். இவரோட சேனலுக்கு வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். ட்ரோன்ஸ் மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆர்சி கார்ஸ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஆர்சி கார்ஸ். இந்த ஆர்சி கார்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் டயர் வித் பபுள்ஸோட வந்துரும். இந்த மாதிரி ஆர்சி கார்ஸ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப ரிமோட் காரு இந்த மாதிரி இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்சி தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். ஃபாஸ்டா போகக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் கார் மாதிரி நல்லா போகும், சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சார்ஜ் போட்டு நீங்க யூஸ் பண்ற மாதிரி இது எல்லாமே கார்ஸ். இந்த கார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ருபீஸ் வரும். இதுல பேசிக்கா உங்களுக்கு வேணும்னு சொன்னா 650, 800, 1000 ரூபாய் இந்த ரேட்ல எல்லா ரேட்லயுமே ஆர்சி கார்ஸ் இருக்கு. அதுலயுமே உங்களுக்கு பிரீமியமா நல்ல கார் வேணும்னு சொன்னா இது வந்து ஒரு நல்ல பிரீமியமான ஒரு ஆர்சி கார் வித் உங்களுக்கு கேமராவோட வந்துரும். இது நீங்க வைஃபை கனெக்ட் பண்ணி இது கேமரா மூலமா பாத்தீங்கன்னா போட்டோஸ் வீடியோஸ் கூட இந்த கார்ல எடுத்துக்கலாம். ஃபுல் சஸ்பென்ஷன் காரு, மெட்டல் பாடியோட வரும். உங்களுக்கு ரப்பர் டயர்ஸ்னால இது நல்லா பாத்தீங்கன்னா ஃபோர்ஸா வந்து நல்லா ப்ரெஷரா வந்து உங்களுக்கு வண்டி வந்து ஓடும் ஏறும், கல்லு மண் எல்லாம் சூப்பரா போகும். இந்த கார் பாத்தீங்கன்னா வெளியே பாத்தீங்கன்னா 5000 ருபீஸ் வரைக்குமே சேல் பண்ணுவாங்க. நானே பாத்தீங்கன்னா 3000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எம்ஆர்பி பாருங்க, 4145, 4000 ருபீஸ் வரைக்கும் இந்த எம்ஆர்பி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்டா 2400 ரூபாய்க்கு இந்த ஆர்சி கார் நம்ம கொடுத்துருவோம், கேமராவோட வர்றது. கார்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி 650, 850 இல்லாம அது இல்லாம அடிஷனலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்ஸுக்கு யூஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வீடியோ கேம்ஸ் 400 கேம்ஸ் வரைக்கும் வந்துடும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வாட்ச் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து கையிலேயே பாத்தீங்கன்னா சென்சார்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சின்ன ஹெலிகாப்டர் தான். கை நீங்க மேல தூக்குனா மேல போகும், கீழே வரும். அந்த மாதிரி ஃபுல்லா மெட்டல்ல வர ஹெலிகாப்டர். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான உங்களுக்கு கிட்ஸுக்கு விளையாடுற மாதிரி டாய்ஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளையிங் பால் மாதிரி எல்லாம் இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பால். இது நைட் டைம் நீங்க வீசுனீங்கன்னா நைட் டைம் வீசி விளையாடவும் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஃபுல்லா கலர் லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி ஒரு சின்ன டாய் தான் அது. கிட்ஸுக்கு நீங்க வீசுனீங்கன்னா பால் திரும்பி ரிட்டர்ன் வரும். ஸ்பின் ஆகி வந்து உங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அது இல்லாம ப்ரீ ஸ்கூல் கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா யூனிக்கா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேஜெட் வந்திருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன கேஜெட் கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனிமல்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ் தகுந்த மாதிரி கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கார்டு எடுத்து நம்ம வந்து ஜஸ்ட் வந்து அதுல போயிட்டு இன்சர்ட் பண்ணாலே என்ன ஆப்ஜெக்ட் ஆர் என்ன இதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லும். இது பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து வந்து ஒரு வந்து டக்குன்னா இது வந்து அழகா நீங்க உள்ள வச்சுட்டீங்கன்னா இதுல சவுண்டு முதல் கொண்டு பாத்தீங்கன்னா இந்த கார்ட்ஸ்ல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ப்ரீ ஸ்கூல் கிட்ஸ், இப்போ வந்து கிண்டர் கார்டன் போறவங்க, எல்கேஜி யூகேஜி போற கிட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல் நாலேஜாக யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல கேஜெட். இது ஜஸ்ட் வெறும் 350 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான யூனிக்கான கேஜெட்ஸ், இந்த மாதிரி வீடியோ கேம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் கேர்ள்ஸ்க்கு பாத்தீங்கன்னா கிஃப்ட்டுக்கு வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபிளையிங் டாய் தான். இது சார்ஜபிள் தான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மேல வந்து பறக்கும். இது ஒரு சின்ன டாய். இது ஒரு 3 கலர்ஸ்ல இருக்கு. பிங்க், பர்பிள், ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸ்ல வரும். இந்த டாய் நீங்க அப்படியே மேல விட்டீங்கன்னா பறக்கும். மறுபடியும் கீழே வரும்போது ஜஸ்ட் கை கிட்ட வச்சீங்கன்னா சென்சார்ல அப்படியே மேல கீழே போயிட்டு வரும். இந்த மாதிரி இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுப்ரீம் கன் பார்த்திருப்பீங்க. அதுலயே பாத்தீங்கன்னா சூப்பர் கன் மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து விளையாடுறதுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். சும்மா வந்து ஜஸ்ட் ஒரு கன்னு தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக் கரன்சிஸ் இருக்கும். சும்மா வந்து அடிச்சு விளையாடுறதுக்கு யூஸ் பண்றதுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல உங்களுக்கு எல்லாமே 500, 600, 350, 400 இந்த மாதிரி ரேட்ல தான் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா டைரக்டா கோயம்புத்தூர்ல நம்ம கடை இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம இன்ட்ரோலே சொல்லிட்டோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் டேரக்டா இருந்தீங்கன்னா நீங்க டேரக்டா கடைக்கு வந்து நீங்க வந்து என்ன ப்ராடக்ட் வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். இதே நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொரியர் ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா ஊருக்குமே பார்த்தீங்கன்னா all over Tamil Nadu, Kerala, other states எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரா 50 ஆர் 100 ருபீஸ் நீங்க பே பண்ணீங்கன்னா எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் பண்ணி தான் இருக்கோம். ஏதாவது உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ற மாதிரி ஏதாவது என்கொயரி இருந்தா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும். இல்லைன்னா அதுல வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.